சாக்லேட்னு சொன்னாலே குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட ஆசைப்படுவாங்க. ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது அறுபத்தைந்து நாடு தடை செய்த கேன்சர் உண்டாக்கக்கூடிய Snickers சாக்லேட் பற்றி தான். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு Snickers சாக்லேட்டில் சிறிய பிளாஸ்டிக் துண்டு கலந்துடுச்சுன்னு அந்த நிறுவனம் எல்லா சாக்லேட்டையும் இஸ்லோனின் கேஷோ நகரில் தீயிட்டு கொளுத்துனாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிக்காகோவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் நிறுவனம் தான் மாஸ் வெங்க்லின் கன்ஃபெஷனரி. இந்த நிறுவனம் இருபத்தொம்போது சாக்லேட் பிராண்டை தயாரித்து நூற்றி எண்பது நாடுகளுக்கும் மேலே விற்பனை செய்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறு மார்ச் மாதம் ஜெர்மனியில் குழந்தைங்க விரும்பி சாப்பிடும் Snickers சாக்லேட்டில் சிவப்பு நிற பிளாஸ்டிக் கலந்திருப்பதாக புகார் தெரிவித்தாங்க. இதனால் மாஸ் நிறுவனம் தன்னுடைய விற்பனையாளரான ஐம்பத்தைந்து நாடுகள்கிட்ட Snickers சாக்லேட்டை நெதர்லாந்து வெகல் தொழிற்சாலைக்கு திருப்ப அனுப்ப சொன்னாங்க. நெதர்லாண்டில் தயாரிக்கிற பெரும்பாலான சாக்லேட் யூரோப்பா நாடுக்கு தான் விற்பனை செய்வாங்க. ஆனாலும் ஸ்ரீலங்கா மற்றும் வியட்நாம் போன்ற சில ஆசிய நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்வாங்க. Snickers சாக்லேட்டில் எப்படி பிளாஸ்டிக் துண்டு கலந்துச்சுன்னு தெரியலனாலும் வாடிக்கையாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாதுன்னு பெஸ்ட் பிஃபோர் யூஸ் நாட்களான பத்தொன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினேழு சாக்லேட்டை திருப்பி பெறுகிறோம் என அந்த நிறுவனம் அறிக்கை அறிவித்தாங்க. மாஸ் நிறுவனம் மாஸ், Snickers, மில்கிவே போன்ற சாக்லேட்டை திரும்பி பெறுவதாக சொன்னதால் அந்நிறுவனத்துக்கு பத்து மில்லியன் டாலர் நஷ்டம் அடைஞ்சாங்க. இதனால் பதினைந்து டன் எடை கொண்ட Snickers பிங்க் பார் சாக்லேட்டை மொத்தமாக கொட்டி டீசலில் எரித்தது இஸ்லோ நிறுவனம் ஆணையிட்டுச்சு. இதனால் பதினைந்து டன் எடை கொண்ட Snickers பிங்க் பார் சாக்லேட்டை மொத்தமாக கொட்டி டீசலில் எரித்தது இஸ்லாமிக் ஆஸ்மிஸ் ஆணையம். ரெண்டாயிரத்தி ஏழில் இஸ்ரோ எல்லை பகுதியில் நடந்த வன்முறையால் ஏற்றுமதிக்கான விதிமுறையை கடுமைப்படுத்தினாங்க. எனவே Snickers தயாரிப்பு மொத்த சாக்லேட்டையும் தீயிட்டு எரித்த வீடியோ அந்த தருணத்தில் வைரலாக பரவுச்சு. இதனால் Snickers நிறுவனம் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் விதமாக தவறு நடந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்கன்னு மக்களுக்கு நம்பிக்கையாகவும் இருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறில் கூட கேட்பரி நிறுவனம் சாக்லேட்டை சோலோமினலா பாக்டீரியா இருப்பதா அறிந்து ஒரு மில்லியன் சாக்லேட்டை திரும்பி பெற்றாங்க. அதே நேரத்தில் நம்ம பாரம்பரிய இனிப்பு உணவை உண்டா நல்லதுன்னு நினைவில் வச்சுக்கோங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள்.